Hello students, welcome to part time class. Today நம்ம பார்க்க போகிறது 4th ஸ்டாண்டர்டில் first lesson affection. First lesson affection. அஃபெக்ஷன்னா என்ன? அஃபெக்ஷன்னா தமிழில் பாசம். நம்ம ஒருத்தருக்கு மேலே வச்சுருக்க அந்த பாசம், அந்த லவ் தானே அது affection. இப்போ பாருங்கள், இங்கே ஒரு அப்பா அம்மா ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு என்ன சொல்லுது? I love everyone as my family, do you? என்ன பண்ணுது அவங்க என்ன சொல்கிறா அப்படின்னா, நான் வந்து என்ன பண்ணுறேன், என்னோடய ஃபேமிலி மாதிரி, என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் எவ்வளோ லவ் பண்ணுறனோ அதே மாதிரி தான் எல்லாரையுமே நான் லவ் பண்ணுறேன். Everyone, I love everyone. Do you அப்படின்னு கேட்டால் நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்மள என்ன சொல்லலாம்? நானும் என்ன பண்ணுறேன், அதே மாதிரி தான் என்னோடய ஃபேமிலி மாதிரி எல்லாரையும் நான் லவ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், my little Pictionary. First பாருங்கள், whirled. To spin or rotate rapidly. Whirled அப்படின்னா ரொட்டேட், அந்த பொம்பரை வந்து சுற்றுது இல்லையா, அந்த மாதிரி சுற்றுறதுக்கு பேர் என்னது? Whirled. Wipe, clean or dry something by rubbing with a cloth. ஒரு கிளாத்தால், ஒரு துணியால் ஏதாச்சும் ஒன்று என்ன பண்ணுறது, ரப் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது, இல்லை ட்ரை பண்ணுறது, அதுக்கு பேர் என்னதான் wipe. A piece of paper or one hand. ஏதாச்சும் ஒரு பேப்பரை வச்சு துடைக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம கையாலேயே இந்த மாதிரி என்ன பண்ணுறது, வைப் பண்ணுறது தானே அது வைப். தம்பிள், டு ஃபால், வழுக்கி விழுறதுக்கு பேர் தானே தான் தம்பிள். நெக்ஸ்ட் பாருங்க, scream, to cry, shout loudly with strong emotional. ரொம்ப அழுகிறது, சத்தம் போட்டு கத்தி அழுகிறது பேர் தானே scream. Grab, hold or catch. Hold பண்ணுறது, ஒரு கையை பிடிக்கிறது, இல்லை ஏதாவது சம்திங் ஒரு விஷயத்தை, ஒரு பொருளை பிடிக்கிறதுக்கு பேர் தான் என்னது கிராப். இப்போ வாங்க லெசனுக்குள்ளே போகலாம். அப்பா, lesson பேர் என்னது? அப்பா. Keeraikuppam was a small coastal village near Nagapattinam. Even though a people in a village toiled in a sea every day, they lived happily. என்னன்னா கீரைக்குப்பம் அப்படின்ற ஒரு வில்லேஜ் இருக்குது. அது எதுக்கு பக்கத்தில் இருக்குதா? நாகப்பட்டினம்ன்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. ஸ்மால் கோஸ்டல் டவுன், அது வந்து என்னது, கடல் சார்ந்த பகுதியில் இருக்குது. ஒரு ஸ்மால் கோஸ்டல் டவுன், அது வந்து ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் என்ன, எல்லாருமே தினமும் கடலுக்கு போவாங்க வருவாங்க. ஏன்? மீன் பிடிக்கிறதுக்காகட்டும், இல்லை மீன் விற்கிறதுக்கு, அந்த மாதிரி எல்லாருமே அவங்க வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. It's was a pleasant Sunday morning in December. Just like another day, the villager had started their routine. A few of them had already left for a sea and the others were preparing to go to sea for fishing. என்னென்னா ஒரு அதிகாலை என்னது காலையில் டிசம்பரில் சண்டே மார்னிங் என்ன நடக்குது அப்படின்னா, எல்லாருமே அவங்களோட ரொட்டீன் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்க, கடலுக்கு போயிட்டாங்க. ஆல்ரெடி என்ன பண்ணிட்டாங்க, கடலுக்கு போயிட்டாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, அப்போ தான் வந்து கடலுக்கு போகணும், மீன் பிடிக்க போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரிப்பேர் ஆகுறாங்க, ரெடி ஆகுறாங்க.
Meena's family was left at the shore to send off her father going to the sea. Meena's ஃபேமிலியில் என்ன ஆகுது? அவங்க அப்பா வந்து கடலுக்கு போகிறதுக்காக சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்காக போகிறாங்க. After the men sailed into the sea, the women should return to other task that need their attention. The children should play under the coconut trees in the village. இப்போ பாருங்க, நம்ம அப்பா வந்து வேலைக்கு போயிட்டாங்க. நம்மளை யார் பார்த்துப்பா? நம்மளோட அம்மா தானே பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் நம்ம என்ன விளையாடினாலும் என்ன பண்ணாலும் நம்ம அம்மா நம்மளை பார்த்துப்பாங்க. அதே மாதிரி தான் மீனான்றவங்க வந்து அப்போ மீனா ஃபேமிலிலேருந்து அவங்க அப்பா என்ன பண்ணார்? அவர் கிளம்பி போயிட்டாரு மீன் பிடிக்கிறதுக்காக. ஸோ அவங்க அம்மா வந்து குழந்தைங்க எல்லாமே பார்த்துக்கிறாங்க. இப்போ வந்து அந்த குழந்தைங்களாம் எங்கே விளையாடிட்டு இருக்கான்? அண்டர் the coconut tree, இந்த தென்னை மரத்துக்கு கீழே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க? விளையாடிக்கிட்டு இருக்காங்க. The village bell was about to strike 8 times. The bell caretaker was ready to ring the bell. Just then, he saw that the sea water had receded a hundred meters, sorry, few hundred meters. Soon, many in the village noticed the same. All the children and the villagers started running towards the sea. ஏன்னா இப்போது அவங்க ஒரு பெல் கேர்டேக்கர், இப்போ ஏதாச்சும் வந்து அபாயமாக நடக்க போகுது, எச்சரிக்கை பண்ண, இப்போ நம்மளே வந்து என்ன பண்ணுவோம், நியூஸ்லாம் பார்ப்போம் இல்லையா, புயல் வரப்போகுது அப்படிலாம் என்ன பண்ணுவாங்க, எச்சரிக்கை மணி ஏற்றுவாங்க, இல்லை சில பேர் வந்து ரெட் ஃப்ளாக் ஏற்றுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒன்று நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு கேர்டேக்கர் வந்து பெல் ரிங் பண்ணுறதுக்காக அவர் ரெடியாக இருக்கார். அப்போது சீ வாட்டர் என்ன ஆகுதான், ரிசைட் ரொம்ப மீட்டருக்கு என்ன பண்ணுச்சு, கடல் உள்வாங்கிட்டு இருக்குது. அப்போ அது எல்லாருமே பார்க்குறாங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே அந்த வில்லேஜஸ் எல்லாமே என்ன ஆகுது, ஏதோ நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அங்கே ஓடுறாங்க. கடல் நோக்கி என்ன பண்ணுறாங்க, அவங்க ஓடுறாங்க. கடல் வந்து பேக்கில் இருக்குது, ஏதோ உள்வாங்கி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கடலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி அதை பார்க்கறதுக்காக போகிறாங்க. Meena and her mother also were also with them. அவங்க கூட மீனாவும் அவங்க அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, கூட போகிறாங்க. The sea water continue to recede, அது உள் வாங்கிட்டே இருக்குது. All had gather along the shore to see it. எல்லாருமே இப்போ என்ன பண்ணுறாங்க, கூடி நின்று அதை பார்க்குறாங்க. The bell hit 8 times. இப்போ என்ன ஆகுது, எச்சரிக்கை மணி அடிக்குது. 8 முறை அந்த பெல்லை ரிங் பண்ணுறாங்க. People now saw a wave far away in the sea. அப்போ தான் பார்க்குறாங்க என்ன ஆகுது, கடல் அலை மேலே எழும்புறதை பார்க்குறாங்க. Excitedly they pointed to the wave that was rising high in the sea. ரொம்ப கடலை விட ரொம்ப மேலே ஹையில் போகிறத பார்க்குறாங்க. It was common for people to be reside by big waves in Keeraikuppam. அவங்களுக்கு எப்படி இருக்குது, அது வந்து ஒரு காமன், எல்லாருக்குமே அது பொது. ஏன்னா அந்த கடலில் அவங்க எல்லாருமே என்னது நிறைய வாட்டி பார்த்துருப்பாங்க இல்லையா, கடல் வந்து எப்படிலாம் வந்து அலைகள் எழுப்பும் அப்படின்னு சொல்லி அவங்க நார்மலாக அது வந்து ஏதோ காமன் பீப்புள் அவங்க வந்து எப்பயுமே பார்க்குற மாதிரி தான் அதை பார்த்தாங்க, எப்பயுமே நடக்கிற விஷயம் தானே அப்படின்னு சொல்லி அதை பார்த்துட்டு இருக்காங்க. Everyone was getting ready to brace the big wave that was coming toward them. Little did they know that the wave was increasing in height and should soon to touch the sky as it here near them. It was getting closer to the shore with a roar. எப்படி இருக்காம் அந்த கடல் அலை எழும்புறது அந்த வானத்தை போய் தொடுற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு அது ரொம்ப க்ளோஸாக போயிருக்கு. அந்த அளவுக்கு சத்தத்தை எழுப்பிக்கிட்டு ரோர் அப்படின்னா அந்த கர்ஜனையோட அது போகுது. Gazing at the wave far away, Meena's mother felt a sudden fear gripping her. She felt that something was wrong. She catch Meena by her hand and started running toward the home. என்னது, அவங்க அம்மா அதை பார்த்துட்டு அந்த கடல் அலை அவ்வளோ அவ்வளோ எழும்புறதை பார்த்துட்டு ஏதோ ஒன்று நடக்க போகுது, பயங்கரமாக தப்பாக ஏதோ நடக்க போகுது, என்னென்னு பண்ணலாம், நம்ம சீக்கிரமாக எங்கள் The powerful waves had hit the village. ஒரு பவர்ஃபுல்லான வேவ், வேவ்னா அந்த அலை, அலை என்ன ஆகுச்சு, அந்த வில்லேஜை ஹிட் நல்லா அடித்து நொறுக்கிடுச்சு. அந்த அவ்வளோ ஸ்பீடாக அந்த ஒரு அலை வந்த உடனே அந்த கிராமத்தை அடிச்சிடுச்சு. Meena and her mother should hear their friends and family screaming all around தான். இப்போ மீனாவும் அவங்களோட அம்மா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எப்படி அழுது கதறாங்க, என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அழுது கதறாங்க. The sea water enter the village and washed out the huts and boats. இப்போ நீங்களே பார்த்தீங்களா இங்கே என்ன இருக்குது, அந்த அவங்களோட கூரை வீடு அவங்களோட எல்லா வீடுங்களும் அடிச்சுட்டு போகிறத இந்த படத்தில் காட்டியிருக்காங்க. அதனால என்ன ஆகுது, அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க. The water hit their hut too. அந்த கூரை வீடுகள், ஹட் அப்படின்றது அந்த கூரை வீடு. Meena and her mother were separated and thrown off. Meena அவங்க அம்மா என்ன ஆயிட்டாங்க, செப்பரேட் ஆயிட்டாங்க, தனித்தனியாக பிரிஞ்சு போயிட்டாங்க. Then slowly the water receded again into the sea. இப்போ என்ன ஆயிடுச்சு, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மறுபடியும் அந்த தண்ணி அவங்க சீக்கே போயிடுச்சு. Meena's mother to gather herself and search for Meena. மீனாவோட அம்மா இப்போ என்ன பண்ணுறாங்க, மீனாவை தேட ஆரம்பிக்கிறாங்க. It was then that the second massive wave hit the village. Meena's mother was washed away by the wave. என்னன்னா மீனாவோட அம்மா வந்து மீனாவை தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த தேட ஆரம்பிக்கும் போது செகண்ட் மேசிவ் வேவ், ரெண்டாவது ஒரு பெரிய அலை வந்து அவங்க அம்மாவை அடிச்சுக்கிட்டு போயிடுது. Meena whirled through the water. இப்போ என்ன ஆகுது, அந்த தண்ணியில் இருந்த சுழலில் மாட்டிக்கிறாங்க. வாஸ் ஸ்ட்ரகிளிங் டு ப்ரீத், அவங்களால மூச்சு விடவே முடியல. மீனாவும் என்ன பண்ணுறா, அந்த தண்ணியில் மாட்டிக்கிறா. மீனாவுக்கு என்ன ஆயிடுது, அந்த வேர்ல் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்த வேர்ல் அது அந்த ரொட்டேட் ஆகிறது. ஸோ அந்த தண்ணி வந்து ரொட்டேட் ஆகிற அந்த சுழலில் அந்த மீனாவும் மாட்டிக்கிறாங்க. ஸ்ட்ரகிளிங் டு ப்ரீத், அவங்களுக்கு என்ன மூச்சு விடவே கஷ்டமாக இருக்குது. One moment she was inside the water and all was dark around her. தண்ணியில் மூழ்கும் போது என்ன ஆயிடுச்சு, எல்லாமே டார்க்காக மாறிடுச்சு. இந்த next moment she could see the sky. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுறா, அவள் ஸ்கையவே பார்க்குறா. The wave banged her to the trunk of the coconut tree. அப்போ ரொம்ப என்னது அந்த அடிச்சுட்டு போகுது இல்லையா மீனாவை, அந்த அப்போ தானே ஆகுது அந்த கோகோனட் ட்ரீல பேங்க் அந்த வந்து அதோட தண்டு அதோட போயிட்டுருக்க அந்த ஒரு ஸ்டெம் இருக்கு இல்லையா, அதில் போய் மாட்டிக்கிறா. She wrestled with a wave and fiercely hugged the tree. Soon she fainted. என்ன ஆகுது, அவ போயிட்டு அந்த மரத்தை நல்லா டைட்டாக ஹக் பண்ணி பிடிச்சிக்கிறா. She fainted. Fainted அப்படின்னா அந்த கான்ஷியஸ் நிலை இல்லாமல், இப்போ எப்படி நான் மயக்கம் போட்டு விழுந்தா அது நமக்கு தெரியுமா, தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு மயக்க நிலையிலேயே அதை ஹக் பண்ணிட்டு இருக்கா. When she woke up, இப்போ எழுந்துச்சு பார்க்குறா. She was in a hospital. அவள் வந்து ஹாஸ்பிட்டலில் யாரோ அட்மிட் பண்ணியிருக்காங்க. எழுந்துச்சு பார்த்தோன்னே அவள் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கா. After she recover she transfer to the rehabilitation centre. என்னென்னா அது எல்லாம் முடிஞ்சது, அவள் ரெக்கவர் ஆகிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவளை ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டருக்கு மாற்றுறாங்க. rehabilitation centre அப்படின்னா மறுவாழ்வு மையம். இப்போ வந்து என்னது, மீனாவோட அம்மா அப்பா இப்போ யாருமே இல்லைல்ல, அங்கே அடிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ அங்கே போய் சேர்த்தா அவள் அங்கேருந்து அவளோட லைஃப்பை லீட் பண்ணுவாள். The centre house nearly 99 boys and girls. 99 boys and girls அந்த சென்டரில் இருக்காங்க. A kind hearted official of the centre was more attached to the children. She often used to visit them with a family. ஒரு கைண்ட் ஹார்ட்டட் அப்படின்னா ஒரு கருணை மிக்க ஒருத்தர் அஃபிஷியல் ஒருத்தர் இருக்கார் அந்த சென்டருக்கு. அவர் என்ன பண்ணுறாரு, அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸை கூப்பிட்டுக்கிட்டு அப்பப்போ வந்து வந்து பார்த்துட்டு போவாங்க. அந்த இருக்கிற 99 ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த சில்ட்ரன்ஸை அப்பப்போ வந்து பார்த்துட்டு போவாங்க. Meena was the youngest of all and soon was loved by all. The official and his wife often carried Meena when they played with other children. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த மீனா தான் வந்து யங்கஸ்ட் சைல்டு, அங்கே இருக்கிறதுலே வந்து யங்கஸ்ட்டாக இருப்பா. இன்னொன்று அவள் எல்லாரையுமே வந்து லவ் பண்ணுறா. அப்போது அஃபிஷியல் என்ன பண்ணுறாங்க, அந்த அஃபிஷியல் அவங்களோட ஒய்ஃப் வந்து மீராவை எடுத்து அவங்க விளையாடும் போது தூக்கிட்டு போகிறாங்க.
All children used to call them Amma and appa. அங்கே இருக்க எல்லா குழந்தைங்களும் என்ன பண்ணுவாங்களாம்? அவங்கள அம்மா அப்பா தான் கூப்பிடுவாங்க. அந்த அஃபிஷியலை அம்மா அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. After the 3 years the official what transfer. Official வந்து அந்த அப்பாலாம் கூப்பிடுறாங்க இல்லையா, அவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுறாரு. 3 வருஷத்துக்கு அப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுறாங்க. He and his family continue to visit the centre. அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கண்டினியூ பண்ணுறாங்க, அப்பப்போ வந்து பார்த்துட்டு போகிறதெல்லாம் கண்டினியூ பண்ணுறாங்க. Once a year for a next year, ஒரு 5 வருஷத்துக்கு ஒன்ஸ் ஒரு வாட்டி அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு போகிறாங்க. Meena now opened her eyes. Her cheek were moist. All seemed like it happened yesterday. Meena வந்து கண்ணை திறந்து பார்க்குறா. அவளோட கண் முழுக்க தண்ணியாக இருக்குது. ஏன் இதெல்லாம் நேற்று நடந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறா. The school bell rang and Meena wiped her cheek to get ready for his English class. அவள் எல்லாமே யோசிச்சு பார்த்தா அழுதுட்டு இருக்கா. அப்போ தான் என்னது பெல் சத்தம் கேட்குது. மீனா கண்ணை தொடச்சிக்கிட்டு ரெடி ஆகிறா அவளோட english கிளாஸுக்காக. Meena was good at studies and now was in the 12th standard. Meena இப்போ என்ன பண்ணுறா? ஸ்கூலில் 12th standard படிக்கிறா. The teacher was teaching and the Meena was writing her notes. He then hear a familiar voice calling her Meenu. என்னன்னா அந்த டீச்சர் வந்து டீச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது மீனாவும் நோட்ஸ்லாம் எடுத்துகிட்டு எழுதிட்டு இருக்கா. அப்போது மீனுன்ற ஒரு ஃபெமிலியரான ஏதோ கேட்ட குரல் கேட்குது. She raised her head to see. அவர் என்ன பண்ணுறா? அவளோட தலையை திருப்பி பார்க்குறா. He was surprised to see her father. யார் வந்திருக்கா? அவரோட ஃபாதர், அவர் அப்பான்னு கூப்பிட்றவர் வந்திருக்காங்க. The official standing at the entrance. என்னது அந்த அஃபிஷியல், அந்த சென்டரில் அந்த அஃபிஷியல் என்ன பண்ணுறாரு? இவங்க அவங்கள தானே அப்பான்னு கூப்பிடுவாங்க. ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறாரு? அங்கே நின்றுட்டு இருக்கிறத பார்க்குறா. அவர் என்ட்ரன்ஸில் நின்றுட்டு இருக்காரு. He was smiling at her. She started at him blankly for a few second. அவ என்ன பண்ணுறா? கொஞ்ச நேரம் பிளாங்க் ஆகிட்டா, எதுவுமே திக்கு தெரியாமல் நின்றுட்டு இருக்கா. With tears rolling down her cheeks, she jumped out of her bench and dashed toward him, calling appa. என்ன பண்ணுறா அவ? ரொம்ப அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் துள்ளி குதிச்சுக்கிட்டு கண்ணீரோடு அவளோட சீக் ஸ்மைலிங்கோட என்ன பண்ணுறா? துள்ளி குதிச்சு ஓடி வந்து ஸோ அவ்வளோ சவுண்டாக அப்பா அப்படின்னு கத்துறா. அதுதான் பார்த்தீங்களா, ஓடி வரதை அங்கே படம் போட்டு காமிச்சிருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த அப்பா lesson முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்? கொஷின் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் புக் பேக் ஆன்சர்ஸ் எல்லாமே என்ன பண்ணலாம், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.